குருவே சரணம் வனகிரி சுவாமிகள் மதுரை குட்லாடம்பட்டி வரலாறு நம்மை பிரமிப்பில் ஆழ்த்திவிடும் ரமணகிரி சுவாமிகள் என்று அறியப்படும் இந்த சித்தரின் இயற்பெயர் அலெக்சாண்டர் வெஸ்டிலின் பிறந்தது ஐரோப்பா கண்டத்தில் உள்ள ஸ்வீடன் நாட்டின் அரசு குடும்பத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்று ஜூன் பத்தொன்பதாம் தேதி ஐந்து வயது சிறுவனாயிருந்தபோது பதினான்கு மாடிக் கட்டடத்தில் இருந்து தவறி விழுந்த இவரை எங்கிருந்தோ வந்த ஒரு பறவை ஐரோப்பா கண்டத்திலேயே காண முடியாத ஒரு பறவை கீழே விழுந்து கொண்டிருந்த சிறுவனை தன் முதுகில் தாங்கி தரையில் இறக்கியதாம் அது சிறுவன் மனதில் ஆழப்படிந்து அந்தப் பறவையை எப்படியும் மீண்டும் காண வேண்டும் என்று விரும்பினான் அந்தச் சிறுவனுக்கு சிறு வயதிலிருந்தே ஆன்மீகத்தில் நாட்டம் பல இடங்களில் கல்வி பயின்று இந்தியாவுக்கு வந்து நம் ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணனிடம் கூட பாடம் பயின்றிருக்கிறார் பின்பு இமயமலை பக்கம் சென்று பிறகு திருவண்ணாமலை வந்தபோது அந்தப் பறவை ஐந்து வயதில் அவரை காப்பாற்றியதே அதேபோல் ஒரு பறவை அவர் கண்ணில் பட்டது அதுதான் மயில் அந்த மயில் முன்னால் நடக்க அதை பின்தொடர்ந்த இவர் அது ரமநமகரிஷியிடம் போய்ச்சேர இவரும் ரமணரை கண்டிருக்கிறார் அவரிடம் மௌனதீட்சை பெற்று ரமணகிரி சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டார் இந்தியா முழுக்க அலைந்து திரிந்துவிட்டு கடைசியில் அவர் தங்கிய இடம் மதுரை மாவட்டம் அலங்கானல்லூர் அருகே இருக்கும் குட்லாடம்பட்டி எனும் அழகிய இயற்கை எழில் சூழ்ந்த மலை கிராமம் இங்கிருக்கும் அருவிக்கரைக்கு கரைக்கு எதிரே உள்ள மாந்தோப்பில் இவரது ஜீவ சமாதி உள்ளது ஒருமுறை இங்கே சென்று அருவியில் குளித்துவிட்டு ஷித்தர் அருளாசி பெற்று வாருங்கள் குருவே சரணம்